ஒரு தடவை எனக்கு ஷவரம் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணித்து, நிறைய வளர்ந்துருது. அப்போது ஒருத்தர்கிட்ட கேட்டேன் ஷவரம் பண்ணிக்கணுமேனு. ஆ பண்ணிக்கலாமேன்னு சொன்னார். அவரும் என் கூடயே யாத்திரை வந்துன்னு இருக்கிறவர் தான். ஒரு பத்து நாளாக வந்துன்னு இருக்கார் என் கூட யாத்திரையா. ரொம்ப நன்னா பாடுவார். ஸ்ரீ வைஷ்ணவனா கோபிச்சந்திரன் இட்டுண்டு நீட்டாக ட்ரெஸ் போட்டுண்டு அவ்வளவு அபங்கங்களும் அவருக்கு அந்த கீர்த்தனைகள் எல்லாம் மனப்பாடம். பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர், ரொம்ப நன்னா பாடக்குவார். அவர் சொன்னார் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னது. நாளை மறுநாள் காலையில் யாரையோ இங்கேருந்தோ ஆளை கூட்டின்னு வந்து என்னை ஷேவ் பண்ணி விடுவார் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவரே ஒரு பை எடுத்துட்டார். உள்ளே பார்த்தா கத்தி, கப் அந்த கத்திரிக்கோள், சீப்பு எல்லாம். ஏன்னா அவர் அந்த தொழிலில் உள்ளவர். அவர் எனக்கு ஷேவ் பண்ணி விட்டார். அது முடிஞ்ச உடனே அவரை நான் ஆள் ஆற கட்டிண்டு அவரை நமஸ்காரம் பண்ணினேன். இது சொல்கிறேன், தொழில்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கு பகவான் கொடுத்தது. ஒரு தொழில் இழிவுனோ ஒரு தொழில் உயர்த்தியோ கிடையாது. அவரவர்கள் தொழிலை அவரவர்கள் செய்வார்கள். ஆனால் எல்லாரும் சமமாக இருப்பார்கள். நாம சங்கீர்த்தனம் எல்லாரும் அப்படி சமமாக பார்க்கும். அந்த வார்க்கர் யாத்திரையில அப்படி ஒரு அதிசயம். அத்தனை ஜாதிக்காரர்களும் ஒன்று போல போவார்கள். ஒருத்தர் தாழ்வு ஒருத்தர் உயர்வுன்னு அந்த யாத்திரையில யாரும் யாரையும் பார்க்க மாட்டார்.
Jagadguru Shri Tukaram Maharaj's Sishya and Putra Shri Narayan Maharaj started the practice of Palki by carrying Shri Tukaram Maharaj's Paduka to Pandharpur on a palanquin.
ஹைபத பாபா, வாஸ்கர் மகாராஜ், சாக்கரே மகாராஜ்னு ஒரு மூன்று பெரியவர்கள் சேர்ந்து ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து ஆலந்திலிருந்து பண்டரிக்கு இந்த மாவுளியோட பாதுகை போனோம். துக்காராம் மகாராஜுடைய ஊரான தேகுலேருந்து பண்டரிக்கு அவருடைய பாதுகை போகணும்னு ரூட்டை நிர்ணயம் பண்ணி அந்தந்த பக்தால் அந்தந்த ரூட்ல அந்த சாதுக்களோட போகணும்னு, இப்படிதான் விதிமுறைகளோட போகணும்னு ஒரு சிஸ்டம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்து
जय जय राम कृष्ण हरि।
Jai Jai Ram Krishna Hari.
जय जय राम कृष्ण हरि।
Jai Jai Ram Krishna Hari.
ரெண்டு பேர் முக்கிய ஜாம்பவான்கள் அந்த டயத்துல யாருன்னா, ஒன்று நாம்தேவ் மகாராஜ், ஒன்று ஞானேஸ்வர மகாராஜ். நாமயா சாஜோ ஜிஹ்வார் சகா விரலா ஞானேஸ்வர, நாமயா சாஜோ ஜிஹ்வார் சகா விரலா, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கையை கோத்துன்னு பிரச்சாரம் பண்ணினார்கள். நாம்தேவ் மகாராஜ், ஞானேஸ்வர மகாராஜ். பேர்ல பாருங்கோ, நாம தேவ ஞான தேவ, ரெண்டும் ரெண்டு தத்துவம்.
நாம தேவ் ஒரு தத்துவம், ஞான தேவ் ஒரு தத்துவம். நாம தேவ் என்ன தத்துவம்? என்ன தத்துவம்னா பகவானுடைய நாமமே பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறது. நாமமே பகவத் ஸ்வரூபம் சொல்லக்கூடிய தத்துவம் நாம தேவ தத்துவம். ஞானமே பகவத் ஸ்வரூபம் சொல்லக்கூடிய தத்துவம் ஞான தேவ தத்துவம். ஞான ஞானத்ஸ் தேவ் மஞ்சே ஞான தேவ், நாமத்ஸ் தேவ் மஞ்சே நாமதேவ். நாமமே பகவான், ஞானமே பகவான். ஞானஸ்வரூபமாகவும் பகவான் இருக்கான், நாமஸ்வரூபமாகவும் பகவான் இருக்கான். வார்க்கர் சம்பிரதாயத்துல ரெண்டு ரெண்டு கண். நாம சங்கீர்த்தனம் ஞானம், ஞானத்துக்கு ஞானேஸ்வரி, பக்திக்கு அபங்கங்கள், ரெண்டும் ரெண்டு கண்ணா வச்சிருப்போம். பக்தியும் ஞானமும் சேர்ந்து ஒருணங்கு இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை வாரக்கரி சம்பிரதாயம்னு சொல்றோம். அப்படி ஒரு சம்பிரதாயம் இது. ஞானமும் முக்கியம், நாமும் முக்கியம். ஏன் ரெண்டு முக்கியம்னா, ஞானம் இல்லாத பக்தி மூட பக்தியா போயிடும், பக்தி இல்லாத ஞானம் விரட்டு ஞானமா போயிடும், ட்ரை நாலேஜா போயிடும். ஏன்னா என்னத்தை படிச்சு என்னத்தை வாழ்ந்து என்னத்தை சம்பாதிச்சு என்னன்னா எல்லாம் பொய் சார், எல்லாம் மித்தியே அப்படின்னா வாழ்க்கையே ட்ரை ஆக்கிடுவா. பக்தி எப்படி ஞானம் இல்லாம போகும்னா, எவ்வளவு பஜனை பண்ணேன் எனக்கு போய் இப்படி வந்துருத்து, எவ்வளவு நாமா சொன்னேன் எனக்கு போய் இப்படி வந்துருத்து, இத்தனை நாமா சொல்லி எனக்கு பஸ்ஸு கிடைக்கல, இத்தனை நாமா சொல்லி எங்க பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, இப்படின்னு சொல்ற ஆரம்பிச்சிருவோம். ஏன்? அது மூட பக்தியா போயிடும். பக்தி மூடமா போனா பகவான்கிட்ட துவேஷம் வந்துடும், ஞானம் வரட்டானா வாழ்க்கையில டிப்ரெஷன் வந்துடும். ரெண்டும் சேரக்கூடாது. ரெண்டும் இல்லாம ஞான பக்தி ரெண்டும் கலந்து இருக்கணும். ஆனா தான் வாழ்க்கை ஜிலு ஜிலுன்னு போகணும். எப்படி இருக்கணும்னா, சுகே கராவா சம்சார, சுகே கராவா சம்சார, ந சந்தாவே தோணி வார, ந சந்தாவே தோணி வார, हे दया क्षमा घर, हे दया क्षमा घर, तो जवित येतील, तो जवित येतील.
சுகே கராவா சம்சார். சம்சாரத்தை சௌக்கியமா பண்ணப்பா. வாரக்கரி சம்பிரதாயம் யாருக்குள்ள சம்பிரதாயம்னா சம்சாரிகளுக்குள்ள சம்பிரதாயம். ஆத்துக்காரியோட மனைவி மக்களோட குடும்பத்தோட வேலை பார்த்துண்டு சம்பாதிச்சுண்டு பக்தி பண்ணி வைகுண்டத்துக்கு போகலாம். நீ வைகுண்டத்துக்கு போறதுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு நீ சம்பாத்தியத்தை விடணுங்கிற அவசியம் இல்லை. அத்தை விடு, இத்தை விடு, ஆத்துக்காரியை விடு, வீட்டை விடு, பிள்ளைய விடுனா எதையும் காஃபியை கூட விட முடியாது நம்மளால. நம்ம என்னத்தை இதெல்லாம் விட போறோம்? அப்படி எல்லாத்தையும் விடு விடு சொல்றதுக்கு இல்லை. நீ எதனாலும் போகிச்சுக்கோ, ஆனா கிருஷ்ணார்ப்பணமா செய். ஒரு காஃபி குடிச்சாலும் பாண்டுரங்கா அப்படின்னு சொல்லி கூட. காஃபியை காஃபினா பார்க்காத, எப்படி பாருன்னா ராதையா பாலா பாரு, கிருஷ்ணனை டிகாஷனா பாரு, சுகாச்சாரியாலே சுகரா பாரு, மூணுத்தையும் சேர்ந்து குடி. பிபத பாகவதம் ரசமாலயம் இருக்கா? ஆ ராதைய பாலா பாரு, என்ன ராதை வெள்ளை, கிருஷ்ணனை கிருஷ்ணனை கருப்பு, கருப்பு தானே கிருஷ்ணன், அது டிகாஷன். அதுக்கப்புறம் சுகர் சுகாச்சாரியார், மூணுச்சும் சேர்த்தா அதுதான் காஃபி. அப்படி அந்த பாவத்துல காஃபியை குடிக்கும் போது பாகவத ஸ்மரணம் வரட்டும். பாகவதம் படிக்கும் போது காஃபி ஸ்மரணம் வரதை காட்டலும், காஃபியை குடிக்கும் போது பாகவத ஸ்மரணம் வரட்டும். அப்போ காஃபி குடிக்கிறது எப்படி போகம் சொல்ல முடியும்? நம்ம காஃபி குடிக்கிறத போகம் சொல்ல முடியாது. சாப்பாடு அறுசுவை உணவு உண்ணாலும் ஆ பவித்திரத்தை அன்னம் ஹரிச்சிந்தனி போஜனம் இரவேட்டியா போட்டபரி சாம மசகாச்சி பரி जेवुनिया तोची धाळा हरी चिंतनी केला काळा तुका म्हणे चवी आले जे का मिश्रित विठ्ठले. சாப்பாடோட சாம்பார கலை, ரசத்தை கலை, மோர கலை, குடியும் இவ்வளவு விட்டலையும் கலை. பகவன் நாமத்தோட சாப்பிட்டா அப்புறம் அந்த சாப்பாடை சாப்பிட்றவன் போகி இல்லை, அவன் யோகி. இதான் மார்க்க சம்பிரதாயம். அதனால எதையும் விட வேண்டிய அவசியம் இல்லை. சுகேகராவா சம்சார், நன்னா சம்சாரம் பண்ண, குழந்தைகள்கிட்ட பிரியமா வச்சுக்கோ. உன் குழந்தைகள்கிட்ட எப்படி பிரியமா இருக்கணும்னா அது பாண்டகனா பார்த்து பிரியம் வை. அப்படி பிரியம் வச்சா எல்லா குழந்தைகள்கிட்டையும் பிரியம் தானா வரும். அப்படி உன்னுடைய சம்சாரத்தை யஜ்ஞமாக்கிடும், கர்ம யஜ்ஞமாக்கிடும். அப்படி சம்சாரத்தை பண்ண சொல்லி கொடுத்தவர் சந்த சிரஷ்ட ஞானேஸ்வர மகாராஜ்.
எப்போ பகவத்கீதையில ஞானேஸ்வரியில இதெல்லாம் சொல்லியிருக்கார். நீ மோட்சத்துக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ ஞானேஸ்வரி படிச்சா போறோம், ஞானேஸ்வரி படிச்சா போறோம், உனக்கு மோட்சம் கையில கிடைக்கும். வாச்சாவி ஞானேஸ்வரி, ஹா வாச்சாவி ஞானேஸ்வரி, வாச்சாவி ஞானேஸ்வரி, வாச்சாவி ஞானேஸ்வரி. हा डोला पहावी पंढरी, डोला पहावी पंढरी, ज्ञान होय अज्ञानासी, ज्ञान होय अज्ञानासी. डोला पहावी पंढरी, डोला पहावी पंढरी, ज्ञान होय अज्ञानासी, ज्ञान होय अज्ञानासी. ऐसा वर याटिकेसी, ऐसा वर याटिकेसी, ज्ञान होय अज्ञानासी, ज्ञान होय अज्ञानासी. ऐसा वर याटिकेसी, ऐसा वर याटिकेसी, ज्ञान होय अज्ञानासी, ज्ञान होय अज्ञानासी. ஞான ஹோய அஜ்ஞானாசி ஐசா வர யாட்டிகேசி. ஞானேஸ்வரி யாரெல்லாம் படிப்பார்களோ அவர்களெல்லாம் ஞானியாக கடவுதுன்னு ஒரு வரம் இருக்கான் இந்த ஞானேஸ்வரி புக்குக்கு. அப்பேற்பட்ட கிரந்தம் இது. எதனால? மனாச்சா மாருண கரிதா இந்திரியாச்சா துக்கண தேதா மோக்ஷசே ஆயத்தா ஸ்ரவணச்சி மாதி. உனக்கு மராட்டி புரியாட்ட பரவாயில்ல, வாசிக்க தெரியாட்ட பரவாயில்ல, பாராயணம் புரியா புரியாட்ட பரவாயில்ல, பிரவச்சனம் கேளு ஞானேஸ்வரி. ஸ்ரவணச்சி மாஜி, என் ஞானேஸ்வரியை யார் யார் கேட்பார்களோ அவர்கள் மனசை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்திரியங்களை தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனாச்சா மாருண கரிதா இந்திரியாச்சா துக்கண தேதா மோக்ஷ அய அசே ஆயதா. ஆயத்தான என்ன? ரெடிமேட் ஆயத்த ஆடைகள்னு நம்ம போடுவோம் கடைகள். ஆயத்த ஆடைகள், ஆயத்தானா ரெடிமேடு. மோட்சம் ரெடிமேடா உனக்கு இருக்கு. மற்றவாள் என்ன செய்யணும்னா வைராக்கியம் விவேகங்கள்லாம் சம்பாதிச்சுண்டு சாதன சதுஷ்டயம் தைய கடையில போய் எல்லாத்தையும் தச்சு அது கரெக்டாக இருக்கா இல்லையா, ஆல்டர் பண்ணுமாலாம் பார்த்து கடைசியில் சேர்றதுக்குள்ளே போரும் போரும்னு இருக்கு. இது உனக்கு இல்லை, எல்லா எம்மா எஸ்ஸா எக்ஸலா அதுக்கேற்ற மாதிரி ரெடிமேடாக கிடைக்கும். அது போல் அவாவாளுக்கு ஏற்ற மாதிரி மோட்சத்தை ரெடிமேடாக மாவுளி கொடுத்துருக்காரு. உன் வாழ்க்கையில இருந்து கொண்டே பக்தி பண்ணு, மோட்சம் எப்படி சுலபமாக வருதுங்கக்கூடிய வழிமுறையை கொடுத்தார். அதனால என்னாச்சு இன்னைக்குன்னா அத்தனை ஜனங்கள் வாரக்கரி யாத்திரை போறா, லட்சோப லட்சம் ஜனங்கள் இதனால கரையேறி இருக்கா. இன்னைக்கு வாரக்கரி யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது ஆலந்தியிலிருந்து பண்டர்பூர் யாத்திரைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் பங்கு கொள்றா. லேசு இல்லை. அதுல எல்லாரும் நிறைய யாத்திரை நடக்கிறது. அந்த யாத்திரையெல்லாம் ஜனங்கள் ரொம்ப ஸ்ரத்தையோட போறா, தரிசனம் பண்றா. இது அதற்கும் ஒரு படி மேல என்னன்னா எல்லாரும் அபங்கம் பாடிட்டே போவா. அதான் ஆச்சரியம். இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்லையும் யாரை கூப்பிட்டு அபங்கம் பாடுனாலும் பாடிடுவா. அவளுக்கு அபங்கம் முழுக்க தெரியும், எல்லாரும் அபங்கம் பாடிட்டே வருவா. நடக்கிறவா பாடுறா முக்கியம் இல்லை, அந்த வாரக்கரிகளுக்கு சமையல் பண்ணுவாளே அவளை அபங்கம் பாடிண்டே சமைப்பா. நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா வாரக்கரி யாத்திரை என்னோட வாங்கும், எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. யாத்திரைக்கு வந்தா தெரியும். நம்ம திண்டி முப்பதாம் நம்பர் திண்டி, ரத்தா மாகேன்னு சொல்லுவா. மாவுளியுடைய பாதுகைக்கு பின்னாடி முப்பதாம் நம்பர் குரூப்பு, முப்பதாம் ஒவ்வொரு குரூப்புக்கு ஒவ்வொரு நம்பர் தருவா. நம்மளுடைய திண்டி நம்பர் முப்பது, பாபா மகாராஜ் சாத்தர்கர் மகாராஜுடைய திண்டி அது. அவருடைய தாத்தா தாதா மகாராஜ் சாத்தர்கர் ஆரம்பிச்ச வாரி இந்த வருஷம் நூத்தி பத்தாவது வருஷம் அவ வாரக்கரி யாத்திரை பண்ற வருஷம், பரம்பரை பரம்பரையா. இன்னைக்கு தாதா மகாராஜுடைய பேரன் அந்த வாரிய அந்த திண்டிய தலைமை வகுத்துன்னு போறார். நாம் அதுல கலந்துண்டு நாமும் தமிழ்நாடு ஜனங்களோட போறோம். அத்தனை பேருக்கு டென்ட் போடுறவன் இருக்கானே அவன் அபங்கம் பாடிண்டே டென்ட் அடிப்பான். சமைக்கிறவன் இருக்கானே அவன் அபங்கம் பாடிண்டே சப்பாத்தி இடுவா. பரமாறுறவன் இருக்காளே அவ அபங்கம் பாடிண்டே பரமாறுவா. ஆஹ் அதனால அபங்கம் அவ்வளவு சௌலபியமா எல்லா வாயிலையும் இருக்கும். எதனால ஆச்சு? யாரு பண்ணின சாதனை? இது மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ் பண்ண சாதனை. அதனால சொன்னேன், ஒருத்தர் படிச்சு இன்னொருத்தர் படிச்சு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் காப்பி பண்ணிக்கிறா. அப்ப பிரிண்ட் கிடையாதே, எடுத்துப்பா. அவர் ஓலைச்சுவடி வச்சிருந்தா அந்த ஓலைச்சுவடியிலேருந்து இன்னொருத்தர் ஓலைச்சுவடியில குறிச்சுப்பா, காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிட்டு கடைசியில் யாரு எப்போ காப்பி பண்ணான்னு எழுதி வச்சுக்கணும். அப்புறம் அவாள்கிட்ட இருந்து இன்னொருத்தர் காப்பி பண்ணிப்பா.